krishnagiri யில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க பணியாளர்கள் அசோசியேஷன் பாக்சியா சங்கத்தின் மாவட்ட மற்றும் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. krishnagiri தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்க பணியாளர்கள் அசோசியேஷன் பாக்சியா சங்கத்தின் மாவட்ட மற்றும் மாநில செயற்குழு கூட்டம் krishnagiri ஆர்கேவி மஹாலில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாநில துணைத் தலைவர் krishnagiri எஸ் முருகேசன் மற்றும் நிர்வாகிகள் கருணாகரன், ரகுநாதன், முருகேசன் ஆகியோர் ஏற்பாடு செய்து அனைவரையும் வரவேற்றனர். கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை தீர்மானங்களாக நிறைவேற்றி அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். அதன்படி பதிவாளரின் ஊதிய உயர்வு குறித்த சுற்றறிக்கையில் உள்ள முரண்பாடுகளை களையும் வரை சுற்றறிக்கைகளை ஏற்றுக்கொள்வதில்லை எனவும், கூட்டுறவு சங்க பணியாளர்களை அரசு ஊழியர்களாக்க வேண்டும் எனவும், சங்கங்களை ஏபிசி என வகைப்படுத்தாமல் பதினைந்து சதவிகித ஊதிய உயர்வு அளித்த பின்னரே செயல்பாட்டின் அடிப்படையில் கூடுதல் ஊதிய உயர்வு அனுமதிக்கப்பட வேண்டும் எனவும், சிற்றெழுத்தர் மற்றும் ஏவலர் பணியிடத்தை சேர்க்க வேண்டும், வருங்கால வைப்பு நிதி மற்றும் பணிக்கொடைகளை அதற்குரிய நிறுவனங்களிலேயே முதலீடு செய்யப்பட வேண்டும், இரண்டாயிரத்தி பதினெட்டில் வழங்கப்பட்ட சலுகைகளை பறிக்கக்கூடாது எனவும், விற்பனையாளர்களுக்கு பதவி உயர்வு அளித்த பின்னரே புதிய காலி பணியிடம் நிரப்பிட வேண்டும், ஓய்வு பெற்ற கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் பென்ஷன் வழங்கப்பட வேண்டும், ஊதிய உயர்வு வழங்க தகுதியான ஐந்து கோடி கடன் நிலுவை சுய உதவி குழு கடன் பங்குத்தொகை என்ற உச்சவரம்புகள் நீட்டிக்கப்பட வேண்டும் எனவும், ஊதிய உயர்வின் ஆய்விற்கு மத்திய வங்கியின் பணியாளர்களை பயன்படுத்தக்கூடாது என பல்வேறு தீர்மானங்களை வலியுறுத்தி அரசுக்கு நிறைவேற்ற தரக்கோரி தீர்மானங்கள் நிறைவேற்றினார்கள். மேலும் ஊதிய உயர்வு குறித்த குறைபாடுகளை நிறைவேற்றி தராத பட்சத்தில் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி மாநிலம் தழுவிய உண்ணாவிரத போராட்டம் சேலம் நகரில் நடைபெற உள்ளது என்பதையும் வலியுறுத்தினார்கள். இந்த நிகழ்வில் பாக்சியா நிறுவன தலைவர் என் பாண்டுரங்கன், மாநில தலைவர் பழனிசாமி, மாநில பொதுச் செயலாளர் திருநாவு குமரேசன் மற்றும் மாநில நிர்வாகிகள் Anbukkarasu, T Sekar, K Senthilkumar, A Venkatachalam, Dhanushlal, R Duraisamy, Theni Palanisamy, Thanjai Madhavan உள்ளிட்ட இருநூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஒரு இது அரசனுடைய செலவினத்தில் வருவது வருவது கிடையாது. அந்தந்த சங்கங்கள் அவர்கள் ஈட்டும் நிதியிலிருந்து ஊதியம் வழங்கப்படுகிறது. அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு அதிகாரிகள் இந்த சம்பளத்தை குளறுபடி செய்திருக்கிறார்கள். பல்வேறு இடர்பாடுகளையும் இந்த பணியாளர்கள் மேல் சுமத்தி இருக்கிறார்கள். எங்கள் பணியாளர்களுக்கு பொது பதவித் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்டு பணி மாறுதல் செய்கிறார்கள். எனவே எங்களை அரசு ஊழியர்களாக்க வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் துவங்கி இருக்கிறோம். எனவே அரசு இந்த விஷயத்திலே தலையிட்டு முறையான ஊதிய உயர்த்தை நிர்ணயம் செய்யவும், தொழிற்சங்கங்களை கலந்து ஆலோசித்து மறுசீரமைக்க வேண்டும் எனவும் எங்கள் சங்கம் சங்கம் வாயிலாக நடைமுறைப்படுத்த இன்று இந்த செயற்குழுவை, மாநில செயற்குழுவை krishnagiriயில் கூட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது எங்களுடைய போராட்டம் துவங்கும் முன் அரசு இதில் தலையிட வேண்டும் என்பதை எங்கள் கோரிக்கையை வலுவாக வலியுறுத்த விரும்புகிறோம்.
ஆமாம் சார்.
அரசுடைய கொள்கை முடிவாக கடன் தள்ளுபடி அறிவிக்கப்பட்டுள்ளது. லாபத்தில் இயங்கக்கூடிய சங்கங்கள் கூட அஞ்சு கோடிக்கு கீழ் உள்ளவர்கள் இருக்கு. அந்த அஞ்சு கோடிக்கு கீழே இருக்கிற சங்கங்களுக்கு சம்பளம் மிக குறைவாக நிர்ணயித்திருக்கிறார்கள். ஆனால் அது லாபத்தில் இயங்குகிறது. அதே போல ஐந்து கோடிக்கு கீழே இருக்கிறவர்களுக்கு சம்பளமே இல்லை என்று சொல்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள் அந்த அரசாணையிலே. இதுவெல்லாம் பணியாளர் விரோத போக்கு மட்டுமல்ல, பழிவாங்கும் செயலாகவும் கூட கூட இருக்கிறது. இது அரசாணை வெளியிடப்படவில்லை, பதிவாளர் சுற்றறிக்கையாகத்தான் வெளியிடப்பட்டிருக்கிறது. பதிவாளர் மனம் போன போக்கிலே இந்த உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். ஏதோ ஒரு கமிட்டி என்ற பெயரிலே கூட்டுறவு சங்கங்களை பற்றி அறியாதவர்கள் அளித்த அறிக்கையின்படி இந்த சம்பளம் உயர்வு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. எனவே தயவு செய்து எங்களுடைய போராட்டத்தை கிளறும் முன் இதை மாற்றியமைக்க வேண்டும் என வலியுறுத்துகிறோம்.
அப்படியே அப்படியே.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish T V Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.